வணக்கம், இது உங்கள் BGM செய்திகள். திருவள்ளூர் மாநகரில் மினி சிவகாசி. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் மேற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பேரம்பாக்கம் ND Satish அவர்களின் சாஸ்தா பட்டாசு கடையை திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருவள்ளூர் நித்திய அமுதம் உணவகம் எதிரில் மைதானத்தில் அமர்ந்திருக்கும் சாஸ்தா பட்டாசு கடை தீபாவளி திருநாளை வெகு விமரிசையாக பொதுமக்கள் கொண்டாடும் வகையில் மலிவான பட்டாசு கடை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் பட்டாசு கடையை ரிப்பன் வெட்டி திறந்து பார்வையிட்டார். அவருடன் திருவள்ளூர் பாராளுமன்ற பொறுப்பாளர் AG Chidambaram, Tamil Nadu Congress committee துணைத் தலைவர் செந்தமிழன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வழக்கறிஞர் பிரிவு அரசு வழக்கறிஞர் R Sasikumar மற்றும் நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் வடிவேல், மணவாளன் நகர் திவாகர், ஜலால்பாய், நகர தலைவர் ஸ்டாலின், SC/ST பிரிவின் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் விமல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சாஸ்தா பட்டாசு கடையில் சிவகாசியிலிருந்து நேரடி கொள்முதல் செய்து பல்வேறு புதுமை வகையான கார் ஓடுவது போல் பட்டாசு, கதை, பேட் பால் இது போன்ற பட்டாசுகள் இறக்குமதி செய்துள்ளனர். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பயன்படுத்தும் வகையில் பட்டாசுகள் சாஸ்தா கடையில் உள்ளது. மலிவான விலையில் வாங்கிச் செல்லுங்கள். தீபாவளி திருநாளை விமரிசையாக கொண்டாடுங்கள்.
திருவள்ளூர் மக்களுக்கு இனிய தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு சாஸ்தா பட்டாசு கடை மூன்றாம் ஆண்டை முன்னிட்டு
நியூ புது வரவுகள்,
நியூ புது வரவுகளை,
நம்மளோட ஸ்டாரோடைய கார் ஃபங்க்ஷனுடைய வெடி இருக்குதுங்க. இந்த ஆண்டு நியூ வரவு. இந்த காருடைய ஃபங்க்ஷன் எப்படின்னா right and left, back and front போகுங்க. அந்த காருடைய ஃபங்க்ஷனு ரெண்டு பீஸ் இருக்கும். அருமையாக இருக்கும் இந்த படம் பட்டாசுடைய வெடி.
ஃபங்க்ஷன் வந்து. ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராம்ஜி பேராக்ஸோட காக்டெயில் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் வெடி வந்து பயங்கரமாக இருக்கும். இது வந்து red and green and crackling and white function பயங்கரமாக இருக்குங்க. சரிங்களா? இது 3 பீஸ் தான் இருக்கும். ரெண்டாவது மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாரோடைய வந்து பிஸ்டல் 5G 2 piece தான் இருக்கும். இது வந்து பிஸ்டல் உழுவுற மாதிரி கன்று கிச்சு கிச்சு கிச்சுன்னு அப்படியே கண்ணு உழுவுற மாதிரியே இருக்கும் ஃபங்க்ஷனு. இதுவும் சூப்பராக இருக்கும். அது போக பாப்கார்ன் பென்சில், இதுவும் பாப்கார்ன் மாதிரி எப்படி பென்சில் பாப்கார்ன் எப்படி உழுவுதோ பொறி பொறியாக உழுதோ அது மாதிரி பாப்கார்ன் மாதிரிக்கு உழுவும் அந்த பென்சில் வந்து, அதுவும் நல்லா இருக்கும். அது போக சிவகாசி ஸ்பெஷல் பென்சில்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க ஸ்டார் கம்பெனிலேருந்து. இதுவும் ஃபங்க்ஷன் பயங்கரமாக இருக்கும். இதுவும் வாங்கி போட்டு பொறுத்து பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாட்டர் குயின் இருக்குங்க, கை வச்சா சுடாது. ஸ்டார் கம்பெனிலேருந்து போட்டுருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்கும் இந்த ஃபங்க்ஷனு. அடுத்து பேட் அண்ட் பால் அப்படிங்கிற நியூ வெரைட்டி வந்திருக்குங்க. அது போக குழந்தைகள் விளையாடும் கதாயம், அனுமான் கதாயம் வச்சிருக்க மாதிரி குழந்தைகளுக்கு கதாயங்கிற ஃபங்க்ஷன் வெடி, நைட் ஃபங்க்ஷன் வெடி. இந்த சவரில் வச்சிங்கன்னா ரெட் அண்ட் க்ரீன் கிராக்லிங்கோட வருங்க, ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். அது போக 4x4 wheel, இது எப்பவுமே நார்மலாக இருக்கிறது தான். 4x4 wheel இதுவும் ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்குங்க. மணி பேக், ஸ்டாருடைய மணி பேக் இதுவும் நல்லா தாங்க இருக்கும் ஃபங்க்ஷனு. அது போக இந்த ஒரு பாக்ஸோட 2 3 பீஸில் வந்து 3 கலர் வரும் ஒரே ஷாட்டில், ஒரே அவுட்டில் வந்து 3 colour, red and white, green, violet, red and green.
ஆமாம்.
சரிங்களாங்க. அது போக பீமால ஆரஞ்சு பால், கொக்கோ கோலா அந்த மணிக்கு பயங்கரமாக இருக்குங்க ஃபங்க்ஷன். மேலே போய் டபுள் பால் அடிக்குங்க, கலர் ஃபங்க்ஷன் பயங்கரமாக இருக்கும்.
கலர்.
ட்ரை கலர் டெஸ்கோ ஃபயர் பாக்ஸோடைய ட்ரை கலருங்க இருக்குங்க. இதுவும் ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்குங்க. அது போக பிந்துல இது போட்டிருக்கே முடியாது. பாட்டில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அப்படியே அரேபியன் நாட்டு இடுப்பு மாணிக்கு இருக்கும் அந்த பாட்டில். சரிங்களா? சரக்கு டப்பா மாணிக்கு இருக்கும். ஆனால் இது வந்து வெடி, இது பட்டாசு. மேலே போய் டபுள் பாலுங்க, ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கும்.
ஆமாம், சொல்ல வாங்க.
இது 2K வாழாங்க. சரிங்களா? ஓகேவா? ஃபுல் கவுண்டிங் நம்மகிட்ட கிடைக்கும். அனைத்து வகை கிக் பாக்ஸும் இருக்குங்க. 41 ஐட்டம், 51 ஐட்டம், 61 ஐட்டம், 21 ஐட்டம், 25 ஐட்டம், 30 ஐட்டம் நம்ம அனைத்து வகையான கிஃப்ட் பாக்ஸும் கிடைக்குங்க. இது 5 இன்ச்சு டபுள் பாலுங்க, ஒரு பீஸ் டபுள் பீஸ் இருக்கும். சரிங்களா? ஏ ரூபி ஃபயர் ரொம்ப செம்மையாக இருக்கும் சாப்பிட்டு. இது அவுட் சைன் வந்து பயங்கரமாக இருக்கும் ஃபங்க்ஷன்.
அது
டோரா சிங்கருங்க, சின்ன பிள்ளைங்கன்னா டோரா சிங்கர், டோரா சிங்கர் மாதிரி அந்த சிங் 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 அந்த வெடி இருக்கும். டோரா சிங்கர் மாதிரிக்கே இருக்கும் ஃபங்க்ஷனு. இது பிளாக் பஸ்டர், இது வந்து கேண்டில் பென்சில் பிளாக் பஸ்டர், இதுவும் நல்லா தாங்க இருக்கும் ஃபங்க்ஷன். ரெண்டு டபுள் கலர் ஃபங்க்ஷனுங்க.
அவ்வளோதானே.
எடுக்கிறியா?
120 ஷார்ட் மல்டி கலர் இருக்குதுங்க நம்மகிட்ட. 120 ஷார்ட் மல்டி கலர் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். தீபாவளியே உங்களுக்கு தான் அவ்வளோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். அந்த ஃபங்க்ஷன் நீங்கள் போட்டு பார்த்துட்டீங்கன்னா திருவள்ளூரில் தீபாவளி கொண்டாடுறது நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
அது ரேட்டு எவ்வளோண்ணா?
அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இது வந்து ரேட்டு வந்து 2400 ரூபா கொடுக்குறோம் ப்ரைஸ் ரேட்டு. ஆனால் மக்கள் திருவள்ளூர் மக்களுக்காண்டி நம்ம 2000 ரூபா பண்ணி கொடுக்குறாங்க.
எல்லா பட்டாசும் அதே மாதிரி கொடுக்குறீங்களா எப்படி? எல்லாம் ஃபிக்ஸட் ரேட்?
இல்லைங்க, நீங்கள் டேரெக்டாக வாங்க. அடுத்து சிவகாசி டேரக்டாக விற்பனை என்ன விலையோ அந்த விலையை நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. சரிங்களாங்க? நல்ல தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சஸ்தா பட்டாசு கடை.
ஓகே.
சரிங்களாண்ணே? வயலட் கம்பி கம்பி மொத்தப்போ நம்ம ரகரகமாக இருக்கிறேன். Violet, red and green colour எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. வாங்க திருவள்ளூர் மக்கள் நேரடியாக வாங்க. சிவகாசி சாஸ்தா கிராக்கர்ஸ்க்காண்டி என்ன விருப்பத்துக்காண்டி மக்கள் விருப்பத்துக்காண்டி எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
அது எப்படிண்ணா? ம் ம் ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஓகேவாண்ணே?